ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான்வெஜ் லாகில் ஃபிஷ் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒல்லி ஊலா, அப்புறம் வந்து முட்டைப்பாறை, வெலை மீன் மூணு கொண்டு வந்திருந்தாங்க. நான் ஒல்லி ஊலா தான் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒன் அண்ட் ஆஃப் கேஜி போட்டாங்க. ஒன் அண்ட் ஆஃப் கேஜி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இது வந்து முட்டைப்பாறை ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நல்லாயிருக்கும். பட் இந்த ஃபிஷ்ஷு நான் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும் வாங்கினேன். அது குழம்பு வைக்கிறதுக்காக வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்து ஃபிஷ்ஷும் இருக்குது, வெலை ஃபிஷ்ஷும் வச்சுருக்காங்க. இது வந்து ஊலா ஃபிஷ் கட் பண்ணிகிட்ருக்காங்க, அதுவும் பாறை ஃபிஷ்ஷும் கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வாங்கியாச்சு. இப்போ இப்போ நம்ம போர்ஷனை பிரித்தாச்சு. இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு, அது வந்து குழம்பு வைக்கிறதுக்குன்னு பிரித்தாச்சு. பாறை ஃபிஷ்ஷை பாருங்கள், நல்லாயிருக்கு. ஊலா ஃபிஷ்ஷு ஒல்லியாக இருக்கும் போல், இது குச்சி குச்சியாக இருக்குன்னு சொன்னாங்க. இது ஃபுல்லாக அந்த ஹெட்டோட இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு. இதெல்லாமே மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை குழம்பு வச்சுருவோம், இதை ஃப்ரை பண்ணிடுவோம். நான் குக் பண்ணிட்டு வீடியோ போடுறேன். Bye friends.